கடைசியா ஒரே ஒரு கதையை சொல்லி முடிச்சுக்கிறேன் காரணம் சின்ன குழந்தைங்களுக்கு கதையை சொல்றதா கொஞ்சம் ஈஸி தான் நம்ம பெரிய ஸ்பீச் கொடுத்தோம்னா அவங்களுக்கு போர் அடிச்சு நான் உங்களுக்கு வாழ்க்கையில கர்மாவை பத்தி சொல்ல வேண்டும் என்பதற்காக அந்த கதையை சொல்றேன் இரண்டு விவசாயிகள் இருக்கிறாங்க சைனாவுடைய ஒரு பகுதியில் ஒரு விவசாயத்தை ரெண்டு குதிரை இன்னொரு விவசாயிட்ட ஒரு குதிரை அந்த விவசாயினுடைய ஒரு குதிரை வச்சிருக்கிற விவசாய குதிரை ஓடியிருந்து காண போயிடுது நம்ம கிராமத்துல உங்களுக்கு தெரியும் மாடி இறந்துட்டா கூட நம்ம எல்லாம் போய் துக்க விசாரிப்போம் ஐயோ மாடி இறந்துச்சுங்களா ரொம்ப சாரி அவங்களுக்கு அது ஒரு அசெக்ட் அதே மாதிரி எல்லாம் வர்றாங்க அண்ணே பேட் லக் உங்களுக்கு ஒரே ஒரு குதிரை வச்சிருந்தீங்க குதிரை பரவாயில்லைங்க இதுவும் கடந்து போகும் அப்படின்னு கொஞ்ச நாள் கழிச்சு சண்டை வருது ராஜா சொல்றாரு யாருக்கிட்ட எல்லாம் குதிரை இருக்கோ எல்லாம் குதிரை எடுத்துட்டு வாங்க சண்டைக்கு போகலான்னு ஒரு மேல் உங்க வீட்டுல குதிரை இருந்தா கண்டிப்பா சண்டைக்கு வரணும் அப்ப ஓடி போன குதிரை அந்த தோட்டத்துக்காரர் சண்டைக்கு போக வேண்டாம் ஆனா பக்கத்தோட்டத்துல குதிரை ஓடாமல் இருக்கு அவரு குதிரை எடுத்துட்டு சண்டைக்கு போறாரு அப்போ எல்லாம் வந்து குதிரை காளாம போனோம்ன்ற சொல்றாங்க அப்பா எவ்வளவு பெரிய லக்கு நீங்கள் இன்னைக்கு சண்டைக்கு போக வேண்டிய அவசியமே இல்லை உங்க குதிரை ஓடி போனாலும் நீங்க வீட்லேயே இருக்கீங்க ஆனால் பக்கத்தோட்டத்துல பாருங்க அவர் குதிரை வச்சிருந்தனால அன்னைக்கு போருக்கு போறாரு என்ன வேணாலும் நடக்கலாம் போர்லையும் அப்பவும் சொல்றாரு இதுவும் கடந்து போகும் அந்த குதிரை வச்சிருக்கிறோம் போருக்கு போறாரு போர்ல சண்டை போடுறாரு காலை இழந்து விடுகின்றார் அந்த வாரல சண்டையில கால் போயிருக்கு உடனே வீட்டுக்கு வர்றாரு எல்லாம் அவங்க வீட்டில் போய் சொல்றாங்க ஐயோ பாருங்க குதிரை ஓ ஓடி போய் தான் நீங்க தப்பிச்சிருப்பீங்க குதிரை தான் உங்களுக்கு கால் போச்சு என்ன ஒரு பேட் லக்குங்கிறாங்க எதுக்காக இந்த கதையை சொல்றாங்க இந்த ஃபுளோவை நீங்க பார்க்கணும் எந்த தோட்டத்துல அந்த குதிரை ஓடி போச்சோ அந்த குதிரை ஒரு ஆறு மாசம் கழிச்சு இன்னொரு குதிரையோட தோட்டத்துக்கு வருது ரெண்டு குதிரையா வருது மறுபடியும் ஊருக்காரங்க வர்றாங்க ஆனா சூப்பர்னா ஒரு குதிரை ஓடி போச்சு ரெண்டு குதிரை வீட்டுக்கு வந்திருக்கு சூப்பர் லக்கி நான் அதுக்கு அந்த விவசாயி சொல்றாரு இதுவும் கடந்து போகும் அப்ப அந்த விவசாயினுடைய மகன் சரி நமக்கு தான் ரெண்டு குதிரையா நான் அப்பாட்ட சொல்றாரு அப்பா அந்த குதிரையில ஏறி நான் எந்த குதிரை ஓடி போய் இன்னொரு திரும்ப ஏறி போறார் கீழே விழுந்து இடுப்பை உடச்சுக்கிறார் மறுபடியும் சார் ஓடி போன குதிரை இன்னொரு குதிரையை கொண்டு வந்து அதுல உங்க மக மகம் போய் இடுப்பு உடஞ்சு போச்சு அதுக்கும் அந்த விவசாயி சொல்றாரு இதுவும் கடந்து போகும் அதனால உங்க வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகளை பாப்பீங்க ஒரே வார்த்தையை மட்டும் சொல்லுங்க இதுவும் கடந்து போகும் காரணம் என்னன்னா எது நல்லது கெட்டதுன்னு உங்களுக்கு தெரியாது லா ஆஃப் கர்மா இந்த நேரத்தில் ஏன் இந்த கம்பெனியில் இருக்கீங்க உங்களுக்கும் தெரியாது எனக்கும் தெரியாது லா ஆஃப் கர்மா ஏன் நீ ஊரை வெட்டி உலக தூரத்தில் இருக்கீங்க லா ஆஃப் கர்மா நீங்க கெட்டதுன்னு நினைப்பீங்க அது ஐந்து ஆண்டுகள் கழிச்சு பார்க்கும் உங்களுக்கு நடந்த பெரிய நல்லதே அதாகத்தான் இருக்கும் இன்னைக்கு நல்லதுன்னு நினைப்பீங்க ஐந்து ஆண்டுகள் கழித்து பார்க்கும்போது உங்களுக்கு நடந்த கெட்டதே அதாகத்தான் இருக்கும் அதனால இந்த சைனீஸ் குதிரை ஸ்டோரி எப்போ நான் வச்சுக்கங்க எது நடந்தாலும் புன்னகையோடு கம்பீரத்தோடு வெற்றி நடையோடு அதை கடந்து போக கத்துக்குங்க வாழ்க்கை இனிமையாக இருக்கும் சிறப்பாக இருக்கும் நீங்களும் நன்றா இருப்பீங்க இந்த கம்பெனியும் நன்றாக இருக்கும் இந்த கம்பெனியும் அடுத்த கட்டத்திற்கு போகும் மறுபடியும் ஒரு முறை இந்த அரங்கத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஆயிரத்தி அறுநூறு அன்பு சகோதரிகளுக்கும் கேசரி சந்த் சேத்தியா அந்த ஐயா அவர்களுக்கும் அவங்களுடைய குடும்பத்தினுடைய பெண்மணிகள் எல்லாம் வந்திருக்கிறாங்க அவர்களுக்கும் இந்த குடும்பத்தினுடைய இளையவர்களுக்கும் எஸ் எம் ஹெல்த் நிறுவனத்தினுடைய சீனியர் பீப்பிள் ஹூ ஆர் பார்ட் ஆஃப் தி லீடர்ஷிப் டீம் மேனேஜ்மெண்ட் டீம் அவர்களுக்கும் இந்த கம்பெனில பணிபுரியக்கூடிய எல்லா அன்பு சகோதர சகோதரிகள் எம்ப்ளாய் யார் ஒரு நாள் நீங்க ஓனர்ஸா வரணும் அதான் எங்களுடைய எதிர்பார்ப்பு இந்தியாவுடைய வளர்ச்சி உங்க கையில் இருக்கு நன்றாக வர வேண்டும் என்று சொல்லி வாய்ப்பு கொடுத்த நிறுவனத்துக்கு நன்றி தெரிவித்திருந்த ஒரே முடித்துக் கொள்கின்றேன் நன்றி வணக்கம் பாரத் பாரத்மா